வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு ஒரு திருக்குறள் பற்றி பார்க்க போகிறோம். அது நம்ம மனசோட செயல்பாட்டோட எப்படி பொருந்துது அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன திருக்குறள்னா, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் என்னென்னா, ஒரு செயல் ஒரு செயலில் இறங்குறதுக்கு முன்னாடி பல தடவை அதனோட நன்மை தீமை அதனோட விளைவுகள் பற்றி நிறைய யோசிக்கலாம். ஆனால் துணிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது அந்த செயலில் துணிஞ்சு இறங்குனதுக்கப்புறம் அந்த அதை பண்ணலாமா, அந்த செயலை பண்ணலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி மனநிலையோட நம்ம யோசிக்கக்கூடாது. அப்படி யோசிச்சா வந்து இழுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இழுக்கு அப்படின்னா குற்றம் அப்படின்னு ஒரு பொருள் வரும். அந்த செயல் வந்து முழுமை பெறாது, உருப்படியாகாது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பொருள் வரும். நம்ம ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசித்து முழு மனசோட நம்ம அந்த செயலில் இறங்கணும் அப்படின்னா நம்மளோட மனசோட முழு சக்தியும் அந்த செயலுக்கு போகும். நம்ம மனசு அப்படின்றது ஐம்புலன்கள் வழியாக இன்புட் எடுத்துக்குது. இன்புட் எடுத்துக்கிட்டு அந்த இன்புட்டை ப்ராசஸ் பண்ணி நம்ம செயலை செய்கிறோம். இந்த மனம் அப்படின்றது அந்த வேலையில் வேலையோட வேலையாக ஒன்றி இருக்கும்போது அந்த வேலை வந்து பர்ஃபெக்டாக நூறு பர்சன்ட் பர்ஃபெக்டாக சூப்பராக முடியும். இதுவே வந்து அந்த வேலை செஞ்சிட்ருக்கும்போது வேலை செஞ்சிட்ருக்கும்போது நம்ம வேலை செய்கிறது சரியா, இந்த வேலையில் நம்ம இறங்கியிருக்கலாமா இறங்க வேணாமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சிந்தனை பண்ணணும் அப்படின்னா, அதாவது துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. துணிந்த பின் அந்த ஒரு வேலை செய்ய துணிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் சிந்தனை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மனசோட எனர்ஜி இந்த சிந்திக்கிறதுக்கு போயிடும். அந்த வேலையோட கனெக்டாக இருந்தது அந்த வேலையோட கனெக்டடாக இருக்காது. அப்படி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வேலையிலேருந்து முக்கால்வாசி கவனமே வந்து அந்த வேலையிலிருந்து சிந்தனைக்கு போயிடும். இப்போ அந்த மனசு அப்படின்றது சிந்திச்சுட்டு தான் இருக்கும், அந்த வேலையில் கவனம் செலுத்தாது. இந்த வேலையை வந்து நூறு பர்சன்ட் நீங்கள் செய்ய முடியாது, உங்களுக்கு டைமும் போகும், அந்த வேலையும் முடியாது, உங்களோட மன நிம்மதியும் போயிடும். ஸோ அதனால தான் வந்து துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.